ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் சரியாகிவிடுமா அல்லது நாளையும் தொடருமா என்று குழம்புகிறாய். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல திருப்பம் தரும். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் உன் கையில் இல்லையே. எதுவும் உன்னை மீறி நடக்காது. அப்படி நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. உனக்கு நேர்மறையாகத்தானே எல்லா விஷயங்களும் தெரிகிறது. ஒரு சில நேரத்தில் எதிர்மறையாகவும் ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம் உன்னை மீறி. அதை பற்றி கவலைப்படவில்லை. அதனால் நீ செய்தது தவறாக என்பதால் தான் எதிர்மறையானது என்று கூட சொல்லக்கூடாது, நினைக்கக்கூடாது. விட்டுவிடு. எது நடப்பதெல்லாம் நன்மைக்கேன் உன் மனசை பக்குவப்படுத்திக்கோ. அனைத்தும் நடக்கும். உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு சில சறுக்கல்களில் அடிபட்டு விட்டால் பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தாமல் இருந்துக்கோ. உன் மனமானது தைரியத்தை உருவாக்கும். மனதை இந்த நேரத்தில் தான் நீ ஒருநிலைப்படுத்தணும். உன் சாயி உன்னிடம் பக்குவமாக உன்னிடம் பேச வந்தேன். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா அது உனக்கான பாடத்தை கற்றுத்தந்திருக்கிறது. உண்மைதானே தங்கமே? நீ வாழும் வாழ்க்கை எப்போதும் அழுது தீர்ப்பதற்கா? இல்லை, வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து மகிழ்வதற்காகத்தான். கவலைப்படாமல் அடுத்தடுத்த வேலையை பார்த்து கொண்டே இரு. உன் மனதில் கவலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு எது வேண்டும், எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை மட்டும் தைரியமாக செய். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்து விடுகிறேன். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிலும் முதல் காரணமாக இருக்குது. முடியாதது என்று எதுவுமே இல்லை என்று நீ மனதில் நினைக்கிறாய் தானே? எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு ஊக்கத்தோடு செல்ல வைக்கும். அதனால் உன் தீராத பிரச்சனை தீர்ந்து மிக சந்தோஷமாக இருக்கும். நிச்சயமாக நீ நினைத்த நேரத்தில் என் உதவி நிச்சயமாக கிடைக்கும்.
உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை நான் தந்து விடுவேன், ஏற்படுத்தி விடுவேன். நடக்காது என்று நீ நினைத்த உன் காரியத்தை உனக்காக நான் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையிடம் இதை பேசுவதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். பயப்படாதே. கடந்த காலத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தேனா கிடைப்பது ஒன்றுமே இல்லை. கடந்த காலத்தை விட்டு விடு, மறந்து விடு, உன் மனதில் இருந்து நீக்கிவிடு. ஏன்னா ஒரு சில நேரம் நல்ல நேரமாகவும் இருந்தது, கெட்ட நேரமாகவும் இருந்தது. பழசவே நினச்சிக்கிட்டு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி புதுப்பிக்க முடியும்? உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலகட்டத்தை மனதில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையின் மீது சலிப்படையாதே, வெறுப்பு கொள்ளாதே. நான் சொல்லும் அறிவுரையை கேட்டால் நிச்சயம் உன் மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். மனதிற்குள் உறுதியாக சொல்லிக்கொள், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று. உன் வாழ்க்கையின் நோக்கம் நிச்சயமாக முழுமையாக நிறைவேறும். என்னை நினைத்தால், என்னை நம்பினால் நிச்சயம் உன் வாழ்க்கை முன்னேறும். நீ என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையைத்தான் உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். உன்னை தேடி உனக்கு நல்ல செய்தி வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்து நல்லது நடக்கும். கலங்காதே. இது உன் சாயின் சத்திய வாக்கு. உன் அப்பாவின் வாக்கு என்றும் தவறியதில்லை. மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் நிச்சயமாக தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்கு துணையாக ஏதாவது ஒரு வடிவில் நான் வருவேன், உனக்கானதை செய்வேன். நிச்சயம் கிடைக்கும். நிச்சயம் நீ தேடுவது கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.